KKK 360° academy.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு பார்க்க போகிறது UG TRBக்கான நியமன தேர்வு தமிழ் அலகு 10க்கான இரண்டாம் தேர்வு வினாத்தாளுக்கான ஒரு பார்வை. அலகு 10 கணினி தமிழ். வன்பொருள் மென்பொருள் பாகுபாடு, மின் அஞ்சல், இணையமும் வலைத்தளமும், கணினியில் தமிழ். கொஸ்டின் நம்பர் 1. இரண்டாம் உலகப் போரில் அமெரிக்க இராணுவத்தினரால் உபயோகப்படுத்தப்பட்ட இயந்திரத்தை உருவாக்கியவர் யார்? சரியான விடை Howard Aiken. Question number 2. John நேப்பியரின் கணக்கிடும் இயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு? விடை 1617. கொஸ்டின் நம்பர் 3. 1948இல் 12,500 வெற்றிட குழாய்கள் கொண்ட கம்ப்யூட்டரை உருவாக்கிய நிறுவனம்? விடை IBM. Question number 4. கம்ப்யூட்டரின் மூன்று வகைகளில் பொருந்தாதது எது? இந்த வகை விரிந்த நினைவகத்தை கொண்டுள்ளது. சரியான விடை டிரான்சிஸ்டர் கம்ப்யூட்டர். கொஸ்டின் நம்பர் 5. கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை தேர்க. 1. டிஜிட்டல் கம்ப்யூட்டரில் எண்கள் பைனரி 0 மற்றும் 1 எண்கள் என்னும் அமைப்பில் குறிக்கப்பட்டு இருக்கும். 2. அனலாக் கம்ப்யூட்டர்களில் எண்கள் எலக்ட்ரிக்கல் சிக்னல்களை கொண்டு இயங்குகிறது. 3. அனலாக் கம்ப்யூட்டரின் தன்மையும் டிஜிட்டல் கம்ப்யூட்டரின் தன்மையும் இணைந்து அமைய பெற்ற கம்ப்யூட்டர்கள் ஹைபிரிட் கம்ப்யூட்டர்கள் என்று அழைக்கப்படுகின்றன. சரியான விடை 1, 2, 3 சரி. கொஸ்டின் நம்பர் 6. 1954ஆம் ஆண்டு விற்பனைக்கு வந்த எந்த மாடல் உலகின் முதல் டிஜிட்டல் முறையிலான நவீன கம்ப்யூட்டர் ஆகும்? சரியான விடை IBM 650.
கொஸ்டின் நம்பர் 7, 1948ஆம் ஆண்டு பெல் ஆய்வுக்கூடத்தில் டிரான்சிஸ்டர்களை உருவாக்கிய கம்ப்யூட்டர் நிபுணர்களில் பொருந்தாதவர்? சரியான விடை John Mauchly. Question number 8, எந்த நாட்டிலுள்ள இன்டெல் நிறுவனம் கம்ப்யூட்டரில் மின்சுற்று முழுவதும் ஒரே ஒரு சிப்பில் இயங்கும் முறையை 1971இல் உருவாக்கியது? சரியான விடை அமெரிக்கா. கொஸ்டின் நம்பர் 9, கம்ப்யூட்டரில் நாம் சேமிக்கும் பைல்கள் முதலில் எந்த பகுதியில் சேமிக்கப்படுகிறது? சரியான விடை storage device. Question number 10, கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதை தேர்க. 1, கம்ப்யூட்டரில் சேமிக்கப்படும் எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ் டிவைஸ் என்று அழைக்கப்படுவது ஃப்ளாப்பி ஆகும். 2, இதில் 1.44 MB அளவுக்கு மட்டுமே தகவல்களை சேமிக்க முடியும். 3, ஃப்ளாப்பியை காட்டிலும் பல மடங்கு அதிக பைல்களில் சேமிக்கும் பகுதி காம்பாக்ட் டிஸ்க். 4, இதில் 650 MB முதல் 700 MB அளவு வரை ஃபைல்களை புதிய வைக்கலாம். சரியான விடை அனைத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் 11, அமெரிக்காவில் அனைவருடைய பக்கத்திலும் புழங்கும் கருவி PDA என்பதன் விரிவாக்கம்? சரியான விடை personal digital assistant. Question number 12, காகிதத்தில் காந்த மையினால் அச்சடித்து படிக்கும் முறை மற்றும் அனைத்து வங்கி பயன்பாடுகளுக்கும் பயன்படுத்தும் கருவியின் பெயர்? சரியான விடை MICR. Question number 13, கணினி பயன்பாட்டில் பயனாளரையும் கம்ப்யூட்டரை இணைக்கும் முதுகெலும்பு போல் இருக்கும் பகுதி எது?
இதில் சரியான விடை mother board. Question number 14. 1982ஆம் ஆண்டு முதல் காம்பேக்ட் டிஸ்கை உருவாக்குவதில் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் எது? சரியான விடை பிலிப்ஸ் மற்றும் சோனி. கொஸ்டின் நம்பர் 15. தற்பொழுது பிரபலமாக உள்ள டிவிடி டிஸ்க் முறை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியான விடை 1995. கொஸ்டின் நம்பர் 16. எந்த நிறுவனத்தின் மூலம் வந்த பல வகை திறன் கொண்ட நவீன மைக்ரோ ப்ராசஸர் தற்போது பலராலும் உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன? சரியான விடை Intel. Question number 17. CD ROM drive டேட்டாக்களை ஒரு வினாடிக்கு எத்தனை கேபி அளவுக்கு பதிவு செய்யும் திறனுடையது? சரியான விடை 1900 சாரி சரியான விடை 150. கொஸ்டின் நம்பர் 18. கீழ்காணும் கூற்றுகளில் சரியானதை தேர்க. 1. சிடி ஆனது பாலிகார்பனேட் பிளாஸ்டிக்கை கொண்டு உருவாக்கப்பட்டதாகும். 2. இதனுடைய சுற்றளவின் அளவு 1.22 மில்லிமீட்டர் ஆகும். 3. சுத்தமான பகுதியை கொண்ட பாலிகார்பனேட்டுடன் ஒரு மெல்லிய அலுமினியம் இழை டிஸ்கின் மேல் பதிக்கப்படுகிறது. 4. பிறகு டிஸ்கின் மேல் ஒரு மெல்லிய ஆக்ரிலிக் இழை பாதுகாப்பாக அலுமினியத்தின் மேல் தெளிக்கப்படுகிறது. இதில் சரியான விடை அனைத்தும் சரி. கொஸ்டின் நம்பர் 19. கூற்று 1. சிடிரோம் மற்றும் டிவிடியில் உள்ள கூடுதலான உபயோகமானது லேயர் அமைப்பு கொண்ட பச்சை நிற ஆர்கானிக் டை ஆகும். கூற்று 2. இந்த லேயரின் மீது ஒரு மெல்லிய படச்சுருள் ஒன்று மெட்டாலிக் கோல்டினால் செய்யப்பட்டிருக்கும்.
சரியான விடை கூற்று 1, 2 சரி. கொஸ்டின் நம்பர் 20. கணினியில் இருந்து தகவல்களை அச்செடுக்கும் இயந்திரங்களில் புள்ளிகளை அடிப்படையாக கொண்டு பிரிண்ட் செய்யும் பிரிண்டரின் பெயர்? சரியான விடை dot matrix printer. Question number 21. ஒரே சக்கரத்தில் எழுத்துக்கள், எண்கள், குறியீடுகள் ஆகியவற்றை பொருத்தி சக்கர வடிவில் அழகிய தோற்றத்தில் அச்சடிக்கும் பிரிண்டர் பெயர் என்ன? சரியான விடை daisy wheel printer. Question number 22. Fax, xerox, scanner ஆகிய வசதிகளை உடைய வண்ணத்தில் அச்சிடும் பிரிண்டரின் பெயர் என்ன? சரியான விடை laser printer. Question number 23. கையடக்க கணினியில் லேப்டாப் பயன்படுத்தும் பேட்டரிகளில் தற்போதைய தொழில்நுட்ப பேட்டரிகள் எது? சரியான விடை lithium ion. Question number 24. Laptop தயாரித்து வெளியிடும் முன்னணி நிறுவனங்களில் பொருந்தாதது? விடை ஆப்பிள். Question number 25. கூற்று 1. கம்ப்யூட்டர் மற்றும் CNC தொழில்நுட்பம் மூலமாக ஒரே நேரத்தில் பல எந்திரங்களை இயக்க முடியாது. கூற்று 2. சான்றாக அமெரிக்காவில் ஒரு கம்ப்யூட்டர் முன்பு அமர்ந்து கொண்டு புரோகிராம்களை இயக்கி மதுரையில் எந்திரங்களுடன் இணைத்துள்ள கம்ப்யூட்டரை இயக்க முடியும். சரியான விடை 1 தவறு, 2 சரி. Question number 26. Computer மென்பொருட்களை செயலிழக்க செய்யும் ஒரு புரோகிராம் தான் வைரஸ் என்பதில் பொருந்தாது. சரியான விடை gene virus. Question number 27. ஒரு கம்ப்யூட்டர் வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளது என முதன் முதலில் கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை Bryce Cohen.
Question number 28. கம்ப்யூட்டரில் பயன்படும் மூன்று வகை ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் பொருந்தாதது? சரியான விடை யூனிக்ஸ். Question number 29. சென்னையில் தமிழ் மென்பொருள் தயாரிப்பில் புகழ்பெற்று விளங்கும் சாப்வியூ கம்ப்யூட்டர்ஸ் வெளியிட்ட மல்டிமீடியா மென்பொருள் தொகுப்பின் பெயர்? சரியான விடை Amudham CD. Question number 30. கணினியில் அலுவலக கடிதங்கள், இமெயில், டிஜிபி, இணைய வடிவமைப்பு மற்றும் பல பணிகளுக்கும் பயன்படுத்திக் கொள்ளப்படும் அமைப்பு எது? சரியான விடை இன்ஸ்கிரிப்ட் தமிழ் 2000. Question number 31. கணினியில் எந்த எழுத்துருக்களை பயன்படுத்த கோரி தமிழக அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது? சரியான விடை தமிழ்நெட் 99. Question number 32. Microsoft நிறுவனத்தின் MS-DOS operating சிஸ்டத்தின் அடுத்த கட்ட தயாரிப்பு எது? சரியான விடை Windows. Question number 33. Microsoft நிறுவனத்தின் விண்டோஸ் ஆபரேட்டிங் முதல் சிஸ்டம் எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? சரியான விடை 1995. Question number 34. ஒரு புதிய சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் செய்வதற்கும் இன்ஸ்டால் செய்யப்பட்ட சாஃப்ட்வேர்களை நீக்குவதற்கும் பயன்படும் ஐகான் எது? சரியான விடை Art remove programs. Question number 35. MS Office தொகுப்பில் மூன்று பிரதான சாஃப்ட்வேர்கள் உள்ளடங்கியதில் பொருந்தாதது எது? சரியான விடை scan disk. Question number 36. முதன்மை தன்மை வாய்ந்த மின் அஞ்சலை முதன் முதலாக கண்டுபிடித்து உலகத்திற்கு வழங்கிய அறிவியலாளர்? சரியான விடை V.A. Siva Ayyadurai. Question number 37.
எந்த நாட்டிலுள்ள மசாசூசெட் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் கணினி பயனாளர்கள் தங்களுக்குள் கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக ஒரு திட்டத்தை மேற்கொண்டு தொழில்நுட்பத்தை உருவாக்கினார்கள்? சரியான விடை அமெரிக்கா. Question number 38. எந்த ஆண்டு மின்னஞ்சலில் பயன்படுத்தப்படும் குறியீட்டை ரே தோம்லிசன் என்ற பொறியாளர் தேர்ந்தெடுத்தார்? 1971 சரியான விடை. கொஸ்டின் நம்பர் 39. சரியானது எது? 1. ஆங்கிலத்தில் பிளாக் என்ற சொல்லுக்கு தமிழில் வலைப்பு என்று பெயர். 2. இப்பெயரை சிமெண்ட் நிறுவனத்தின் இயக்குனர் மணிவண்ணன் சூட்டியுள்ளார். 3. வலைப்பு வசதிக்கான சேவையை முதன் முதலாக 1996ஆம் ஆண்டில் எக்ஸானியா என்னும் நிறுவனம் வழங்கத் தொடங்கியது. சரியான விடை கூற்று 1, 2, 3 சரி. Question number 40. Tamil மொழியான முதல் வலைப்பூவை நவன் என்கிற வலைப்பதிவர் எந்த ஆண்டின் குடியரசு தின நாளன்று உருவாக்கினார்? சரியான விடை 1998. Question number 41. 2003ஆம் ஆண்டில் ஜனவரி முதல் தேதியன்று கார்த்திக் ராமாஸ் என்பவர் முதல் வலைப்பூவை உருவாக்கினார் என்று எந்த இணைய இதழில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது? சரியான விடை சிந்தாநதி. Question number 42. Karthikeyan Ramasamy என்னும் வலைப்பதிவர் தமிழில் செய்த முதல் வலைப்பூ என்று 8வது தமிழ் இணைய மாநாட்டு மலரில் குறிப்பிட்டுள்ள பேராசிரியர் யார்? சரியான விடை இளங்கோவன். Question number 43. இணையமும் இனிய தமிழும் என்ற நூலின் ஆசிரியர்? சரியான விடை க. துரையரசன். Question number 44. ஒவ்வொரு ஆண்டும் உலக வலைப்பதிவாளர்கள் நாளாக கொண்டாடப்படும் நாள் எது? சரியான விடை ஆகஸ்ட் 31.
Question number 45. தனது பெயரிலேயே வலைப்பூ ஒன்றை தொடங்கி அதில் கவிதைகள் மற்றும் பொதுவான கருத்துக்களை அதிகம் எழுதி வரும் ஆசிரியர் யார்? சரியான விடை Erode Kathir. Question number 46. எந்த ஆண்டின் ஏப்ரல் மாதம் வேர்களை தேடி என்ற பெயரில் முனைவர் ரா. குணசீலன் அவர்களால் வலைப்பூ உருவாக்கப்பட்டது? சரியான விடை 2008. Question number 47. பொறுத்துக. இலக்கியம் வலைப்பூ 2007, ஆன்மீக வலைப்பூ 2006, தொழில்நுட்ப வலைப்பூ 2005, அறிவியல் வலைப்பூ 2003. சரியான விடை 3, 2, 4, 1 சரி. Question number 48. 2007ஆம் ஆண்டில் மூலிகை வளம் என்ற பெயரில் மருத்துவ வலைப்பூ யாரால் உருவாக்கப்பட்டது? சரியான விடை குப்புசாமி. Question number 49. சரியானது எது? 1. பெண் உடல் நலம், பெண்களுக்கான சுதந்திரம், வேலைவாய்ப்பு என பெண்களுக்காக சிறந்த வலைப்பூக்கள் தமிழில் உருவாக்கப்பட்டன. 2. பாடினியார் என்ற பெயரில் ஜெயந்தி என்பவரால் 2009ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 3. பெண்கள் என்ற பெயரில் திருமதி சந்திரவதனா என்பவரால் ஜூலை 2003ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரியான விடை 1, 2, 3 சரி. Question number 50. தமிழில் வலைப்பூக்களை திரட்டி எந்த வலைப்பூ அதிகமான நபர்களால் பார்க்கப்பட்டு வருகிறது என்பதை தரவரிசைப்படுத்தி காட்டும் அற்புதமான வலைப்பூ எது? சரியான விடை வகுப்பறை. Question number 51. சரியான கூற்றை தேர்வு செய்க.
1. மலேசியாவை சேர்ந்த திரு முத்து நெடுமாறன் முரசு என்ற மென்பொருள் நிறுவனத்தினால் முரசு அஞ்சல் என்ற தயாரிப்பை அறிமுகப்படுத்தினார். 2. இது 1985ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரியான விடை மலேசியாவை சேர்ந்த திரு முத்து நெடுமாறன் முரசு என்ற மென்பொருள் நிறுவனத்தினரால் முரசு அஞ்சல் என்ற தயாரிப்பை அறிமுகப்படுத்தினார். சரியான விடை. Question number 52. Sridhar, Sridhar, Sridhar போன்ற உள்ளீடுகள் எதை சுட்டுகின்றன? சரியான விடை flexible transliteration. Question number 53. தவறானது எது? 1. முதலில் தமிழை இணையத்தில் ஏற்றி வைத்தவர் சிங்கப்பூரை சேர்ந்த நா. கோவிந்தசாமி. 2. இவரே தமிழில் முதல் இணையதளத்தை தோற்றுவித்தவர். 3. அவர் தோற்றுவித்த இணையதளத்தின் பெயர் இனியன் என்பதாகும். 4. எனவே இவரை தமிழ் இணையதளத்தின் தந்தை என போற்றப்படுகிறார். 3 மட்டும் தவறு. Question number 54. கணினி கலைச்சொல் அகராதி என்ற நூலையும் கணிப்பொறியும் தமிழும் என்ற நூலையும் எழுதி வெளியிட்டவர் யார்? சரியான விடை முனைவர் Radha Chellappan. Question number 55. திரு மா ஆண்டோ பீட்டர் பற்றிய கூற்றுகளில் எது சரியானது? 1. தமிழ் மென்பொருள் மானிய குழு உறுப்பினர், தமிழ்நாடு அரசு. 2. 16 பிட் ஒருங்குறி தமிழ் சீர்திருத்த குழு உறுப்பினர். 3. டாக்டர் உவேசா நூல் நிலைய ஆட்சிமன்ற குழு உறுப்பினர். 4. 24 மணி நேரத்தில் இன்டர்நெட் இமெயில் என்ற நூலின் ஆசிரியர். சரியான விடை அனைத்தும் சரி.
Question number 56. சரியானவற்றை கூறுக. 1. வன்பொருளை கணிப்பொறியின் மூளை என்று கூறலாம். 2. மென்பொருள்களை வன்பொருள்களை செயல்பட செய்யும் புரோகிராம்கள் ஆகும். 3. மென்பொருளுக்கு நிரந்தரமான அமைப்பு கிடையாததால் இதனை மாற்றி மீண்டும் பயன்படுத்தலாம். 4. வன்பொருள்கள் வெப்பம், தூசு, ஈரப்பதத்தால் பழுதடையக்கூடியது. சரியான விடை 2, 3, 4 மட்டும் சரி. Question number 57. கீழ்கண்டவற்றுள் எது சரி? கூற்று 1. அனுநாதம் என்பது தமிழ் எழுத்துக்களை சர்வதேச ஒலிப்பு எழுத்துக்கள் முறையில் மாற்றி தரும் மென்பொருள் கருவி ஆகும். கூற்று 2. இது ஒரு தமிழ் யாப்பு மென்பொருள் ஆகும். சரியான விடை கூற்று 1 மட்டும் சரி. Question number 58. எழில் என்ற தமிழ் நிரலாக்க மொழி எப்போது பொது பயன்பாட்டிற்காக வெளியிடப்பட்டது? சரியான விடை 2017. Question number 59. VSNL என்பது எந்த வகை நிறுவனமாகும்? சரியான விடை சர்வதேச தொலைத்தொடர்பு நிறுவனம். Question number 60. Google தேடுபொறி தொடங்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை 1998. Question number 61. Tamil இன்று ஒரு மாநில மொழி மட்டுமன்று, ஒரு நாட்டு மொழி மட்டுமன்று, அது ஒரு குவளைய குடும்பத்தின் தாய்மொழி என்று கூறியவர் யார்? சரியான விடை வ. சே. Kulandaisamy. Thank you friends.